என்னோட குட்டி தோட்டத்தை இன்னும் கொஞ்சம் அழகாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். பிரியாணி செடி, ஒரு கருவேப்பிலை செடி, அப்புறம் இந்த மணி பிளான்ட்டு. நம்மளோட குட்டி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. வெத்தலை கொடி இருக்குது. வெத்தலை கொடி கொஞ்சம் வந்து சுருட்டை உளுந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி விட்டுருந்தேன். ரோஸுமே இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு வாரமாக விடாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மல்லிகைப்பூ செடி பதியம் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ மழை பெய்யறனால எத்தனை குச்சி ஒடிச்சு வச்சாலும் அப்படியே தளவு பிடிச்சிரும். நிறைய ஒரு பத்து செடிக்கு மேலே பதியம் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி வெண்டைக்காய் செடியெல்லாம் ஒன்று ஒன்றா வைக்காமல் வருதோ வரலையோன்னு ஒரே சட்டியில் நாலு செடி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இதுவுமே நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணிதே வாங்கினேன். ஏலக்காய் செடி சூப்பராக வந்திருக்கு, கொஞ்சம் கூட வாடவே இல்லை. இதுவுமே வந்து குண்டு மல்லி பதியம் போட்டு வச்சுருக்கேன். வல்லாரைக்கீரை அதுவுமே நல்லா தளவு பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மணி பிளான்ட்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருக்குது, வெளியிலையுமே கொஞ்சம் வச்சுருக்கேன். இது ஒத்தையாக வச்சுருக்கனால எவ்வளோ ஹைட் வந்திருக்குன்னு பாருங்கள் வெண்டைக்காய் செடி. இது வந்து கருந்துளசி வீட்டு முன்னாடி இருக்குது. சரி அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு. மருதாணி செடி, ரோஸ் செடி, ஃபுல் அண்ட் ஃபுல் மல்லிகைப்பூ செடிதே இருக்கும். ஒரு பத்து சட்டிக்கு பக்கத்துலேயுமே மல்லிகைப்பூ செடி இப்பயும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாகவே பூத்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கருவேப்பிலை செடி அதே மாதிரி எனக்கு சாமந்தி மட்டும் வரவே மாட்டேது. நானும் நாலு செடி வாங்கி வச்சுட்டேன். ஒன்று செத்து போயிடுது, இல்லைன்னா வரவே மாட்டேது, வளரவே மாட்டேது. இது வந்து ப்ளூ கலர் கத்திரிக்காய். இந்த பிரியாணி இலையும் இந்த செடியும் நட்டு வச்சுருக்கேன். ரெண்டு சட்டியில் வச்சுருக்கேன். ரோஸும் அதுவும் சேர்த்து வச்சுருக்கேன். எது வேணாலும் வரட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா சட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ரெண்டு ரெண்டு செடியாக வச்சுருக்கேன். அப்புறம் இதுவும் மல்லிகைப்பூ செடி. இது மிச்சர் கருவேப்பிலை, கொய்யாக்காய் செடி. மல்லிகைப்பூ மொட்டு குறையவே இல்லை. நான் எப்போ பூ எடுத்தாலுமே அந்த காம்புகளை வந்து கிள்ளிடுவேன். முட்டு நிறைய அப்போதே வைக்கும். இது கீழே வச்சுருக்க செடி இன்னுமே தள தளன்னு இருக்குது. சட்டியில் வைக்கிறது கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. அதே மாதிரி இது கீழே படர்ந்துருக்கிறது பூராமே பிரண்டை. ஜாதிப்பூ ஒரு பூ பூத்தாலும் அவ்வளோ வாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது வந்து குண்டு மல்லி. குண்டு மல்லி வெட்டி விட வெட்டி விட இன்னமும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவரைக்காய் செடி கொஞ்சம் பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூக்கள் மட்டும் பூத்துக்கிட்டே இருக்காங்கன்னு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பி பிஞ்சுமே இறங்கியிருக்காங்க. ஒரே ஒரு பாவக்காய் காய்ச்சிருக்கு. பிஞ்சு விடுது, ஆனால் வந்து காற்றுக்கு விழுந்துருது. இந்த பக்கமும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மல்லிகைப்பூ செடிதே.
அப்பப்போ ஒடிச்சு ஒடிச்சு பதியம் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறேன். பூக்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இது இருக்காங்க. இந்த மல்லிகைப்பூ செடி எப்பயுமே வருஷமே பூத்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அப்பப்போ உரங்கள் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட பூ குறையாம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் செடி பூத்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கவாத்து பண்ணிடுவேன். இந்த செடியை மட்டும் கொஞ்சம் வளர் வளர விட்டுருக்கேன். பூக்கள் முடியவுமே இதையுமே கட் பண்ணி கொஞ்சம் பதியம் போடணும். இதுக்குள்ளேயும் வந்து குருவித்தலை பாவக்காய் இருக்குது. அடுத்து அவரைக்காய் செடியும் உள்ளே இருக்குது. கொஞ்சம் நல்ல நிறைய வந்து புதராட்டம் வந்துருச்சு. இது வந்து பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. ஒரு லெமன் செடி உள்ளே இருக்குது. இப்போதே அவங்க குட்டியாக இருக்காங்க. வெள்ளை கத்திரிக்காய் காய் வந்து இப்போ விட்டுருக்கு. இதே தரையில் வச்சுருக்கிறது வந்து பொள்ளாச்சியில் அவ்வளோ காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது சட்டியிலேன்றனால கொஞ்சம் ஒரு நாலஞ்சு காய் தான் கொடுப்பாங்க. வெண்டைக்காய் சொல்லவே வேண்டாம், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு பத்து காயாவது கொடுத்துருவாங்க. இது வந்து காந்தாரி மிளகு. மல்லிகைப்பூ செடியை இப்போ தான் நான் கவாத்து பண்ணி விட்ருக்கேன். பின்னாடி வச்சுருக்கதை ஒரு வாரம் கூட ஆகலை, நல்லா தளவு பிடிச்சிருச்சு. இவங்க வந்து லெமன் செடி. அவ்வளோதாங்க நம்ம குட்டி தோட்டம்.